ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னா நம்ம குட்டீஸ் கூட விளையாடிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் செம்மையான சேட்டை. சரி, இருக்கிற விளையாட்டு சாமான்லாம் எடுத்து போட்டு வாங்கடா விளையாடுவோன்ட்டு விளையாடிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்க, பாப்பாவை பாருங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அப்பா சொல்லு, அப்பா.
அப்பா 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 அப்பா.
சரி உட்காருங்க, விளையாடலாம், உட்காருங்க உட்காருங்க. அது எங்க எடு?
பண்டா பண்டா
இல்லை, இந்த இது ஏபிசிடி.
இதா ஏபிசியா
ம்
எப்படி இருக்கீங்க?
லைனாக வைக்கலாம்.
எல்லாம் வைக்கலாமா?
ம்
இப்படி
சரி எடு. ஆ உட்காரு உட்காரு, அம்மா வச்சு தரேன், அம்மா வச்சு தரேன். ஆ வச்சு தரேன், விளையாடுங்க. சேட்டை பண்ணக்கூடாது சரியா? இரு இரு, அம்மா வச்சு தரேன். இங்கே வச்சாச்சா? இரு இரு பாப்பா இரு. ஆய் எடுத்துட்டாலே. ம்
சத்து குடுக்குது சத்து குடுக்குது சத்து குடுக்குது.
ஆ ரெடி பண்ணிட்டேன். இந்தா
போச்சுடா.
போச்சுடா.
என்னங்க?
வேற எடுத்து போடு, வேற எடுத்து போடு.
ஆ ஏரியா
ஆமா அம்மு, நீ நல்ல பிள்ளையா? விளையாடணுமா? அம்மா பிடிக்குமா? பாத்தீங்களா, எது கேட்டாலும் இப்படிதான் தலையாட்டுவா. உனக்கு பொட்டு வச்சிருக்காராமா, காட்டுறாரு. ஆ அம்மு அம்மு, அப்பா பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா? அப்பத்தா பிடிக்குமா? அஜி அப்பா பிடிக்குமா? அஜி அப்பா பிடிக்குமா?
பிடிக்கும்.
உனக்கும் அஜி அப்பா பிடிக்குமா? அண்ணன் பிடிக்குமா? அண்ணன் அண்ணன் பிடிக்குமா?
பிடிக்குமா பிடிக்குமா?
உனக்கு எல்லாரையும் பிடிக்குமா? எப்படி தலையாட்டுறா பாத்தீங்களா? சரி, நல்ல தலையாட்டு சரியா? ம் உட்காந்து விளையாடு. இது யார் வாங்கி கொடுத்தா உனக்கு?
பாப்பா பாப்பா
ஆ பாப்பாவா?
பாப்பா.
அப்பத்தா சொல்லு,
அப்பதானே எங்க வாங்கி கொடுத்தாங்க.
உனக்கு வாங்கி கொடுத்தாங்களா? அப்பத்தா சொல்லு அம்மே, அப்பத்தா.
அப்பத்தான் எங்க?
பாப்பா.
பாப்பா. அப்பா எங்க? அப்பா
பேச்சி.
வேலைக்கு.
அசப்பங்க சப்பங்க.
அஜய் அப்பா எங்க?
பேச்சி.
வேலைக்கு. அம்மா எங்க? அம்மா
அம்மா வீட்டுல.
ஆமா, அம்மா வீட்டுல. எல்லாம் உஷாரா தான் இருக்கு.
அண்ணங்க அண்ணங்க
அம்மா வீட்டுல தான். அண்ணன் எங்க? அண்ணன் அண்ணன் எங்க?
அண்ணங்க என்னங்க இல்லையா?
வீட்லயா? வீட்டுலதான். அண்ணன் தான் ரொம்ப சேட்டை.
இல்ல,
அப்புறம்
நல்லதா இருக்கேன்.
நல்லாதான் இருக்கியா?
ஆ
அது நாங்க சொல்லணும். அத அம்மா சொல்லணும். நீ தான் ரொம்ப சேட்டை.
நான் சேட்டை இல்ல,
அப்புறம்
நான் தான் சொல்லணும்.
நீ தான் சொல்லணுமா?
ஆ.
இப்ப பாரு, இப்ப பாருந்தா. ஷோ,
The voices, answers.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயாவது ரொம்ப அழுவாங்களா, அதனால கூட்டிட்டு வெளியே போய் நிற்பேன். இப்போ பனி விழுறதுனால இப்போ போகிறதே இல்லை. எனக்கும் உடம்புக்கு முடியலையா, அதனால போகிறதே இல்லை. சரி, இன்னைக்கு கொஞ்சம் இப்படி உட்காந்து கூட உட்காந்து விளையாண்டா எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போன்ட்டு உட்காந்தேன். பரவாயில்ல, கூட உட்காந்தா அழுகாம தான் இருக்காங்க. இதே இது நம்ம மொபைல் பார்த்துட்டு இல்லாட்டி ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க கூடயே உட்காந்துட்டு இருக்கணும் போல. அப்படிதானே? உன் கூடவே நான் உட்காந்துட்டு இருக்கணுமா?
Uh,
வேலை செய்யக்கூடாதா? உன் கூடயே உட்காந்து விளையாடணுமா? ஆ ம் வேலைக்கு ஆள் போட்டுற வேண்டியதான்.
ma, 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 ma.
Okay friends, bye.